ராமச்சந்திரன் அவர்கள் மட்டும்தான் வெற்றி வேட்பாளர். எந்த சின்னத்துக்கு நீங்க வாக்களிப்பீங்க? தெரியவில்லையே, எந்த சின்னத்துக்கு வாக்களிப்பீங்க? அது மட்டும் இல்ல, இங்க நிறைய பேரு விசைத்தறி நெசவாளர்கள் இருக்கீங்க. சின்ன சின்ன வேலைகள் பண்ணி சின்ன மார்ஜின்ஸோட நீங்க எல்லாம் வந்து பிசினஸ் பண்றீங்க. இவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி வரி போட்டு ஒரு பக்கம் பாஜக அரசு உங்க நசுக்கும் போது பீக் அவர் டாரிஃப் சொல்லிட்டு எல்லா இபி கட்டணத்தை உயர்த்திட்டு நெச நெசவாளர்கள் அனைவரையும் நடு தெருவுக்கு கொண்டு வந்த கட்சி திமுக கட்சி, பாஜக கட்சி. இப்ப எல்லாம் திமுக காரங்க நம்மளை பார்த்து சொல்றாங்க, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கள்ள உறவு இருக்குன்னு. கள்ள உறவுக்கான கட்சி கருணாநிதி கட்சி, கருணாநிதி குடும்பம், கருணாநிதி ஆட்சி. கள்ள உறவுக்கும் சரி, கோலமாவுக்கும் சரி, போதை பொருள் மாநிலமா மாத்தின ஆட்சி திமுக ஆட்சி. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு வெளியில, காலேஜுக்கு வெளியில சாக்லேட்ல வந்து ட்ரக்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறாங்க. யாரோ கிடையாது, திமுக பொறுப்புல இருக்கிறவங்க போதை பொருட்களை வந்து ஆயிரம் கோடி மதிப்பீட்டில் விற்பனை செய்யறாங்க. அவர்களுக்கெல்லாம் நீங்க வந்து பாடம் புகட்டணும் என எந்த சின்னத்துக்கு வாக்களிப்பீர்கள்? தெரியவில்லை. இத்தனை இளைஞர்கள் வந்திருக்கீங்க, கேட்கவில்லையே, எந்த சின்னத்துக்கு வாக்களிப்பீங்க? உங்களோட அன்புடன் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். அனைத்து மகளிருக்கும் இளைஞர்களுக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். சுபமான காலம், வெற்றிகரமான காலம், நல்ல காலம் பிறக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெற்றி வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு போவார். உங்களோட குரலாக நிச்சயமாக அனைத்து குறைகளும் அவர் தீர்த்து வைப்பார். இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.